குலம் காத்த தலைவனுக்கு மூலவராய் மூர்த்தியாய் வாழும் அரங்கனுக்கு மூலவராய் மூர்த்தியாய் வாழும் அரங்கனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு ஏழாம் படை வீட்டு முருகனுக்கு ஏழாம் படை வீட்டு முருகனுக்கு ஆறுமுக அரங்கனுக்கு ஆறுமுக அரங்கனுக்கு ஆறுமுக அண்ணனுக்கு ஆறுமுக அண்ணனுக்கு கும்பன் குலம் காத்த தலைவனுக்கு கும்பன் குலம் காத்த தலைவனுக்கு முருகனாய் வந்த வள்ளலுக்கு முருகனாய் வந்த வள்ளலுக்கு மூலவராய் மூர்த்தியாய் வாழும் அரங்கனுக்கு மூலவராய் மூர்த்தியாய் வாழும் அரங்கனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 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 வேல் முருகனுக்கு வேல் முருகனுக்கு ஏழாம் படை வீட்டு முருகனுக்கு ஏழாம் படை வீட்டு முருகனுக்கு ஆறுமுக அரங்கனுக்கு ஆறுமுக அரங்கனுக்கு கும்பன் குலம் காத்த தலைவனுக்கு கும்பன் குலம் காத்த தலைவனுக்கு முருகனாய் வந்த வள்ளலுக்கு முருகனாய் வந்த வள்ளலுக்கு மூலவராய் மூர்த்தியாய் வாழும் அரங்கனுக்கு மூலவராய் மூர்த்தியாய் வாழும் அரங்கனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அதில் வந்து ஒவ்வொருத்தரையும் வழிபாடு.
சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம. சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம. சிவாய அகத்தீசாய நம. சிவாய நந்தீசாய நம. சிவாய திருமூல தேவாய நம. சிவாய கருவூ தேவாய நம. சிவாய பதஞ்சலி தேவாய நம. சிவாய ராமலிங்க தேவாய நம. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. சிவாய ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. சிவாய ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
வாங்க, சாப்பிடாதவங்க மேலே அப்படியே சாப்பிட்டா போகலாம். சாப்பிடாதவங்க மேலே.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. வாங்க முருகா,
ஆ,
வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சி.
ஊர்வலம் வெற்றிகரமாக முடிச்சது.
உண்மையிலுமே வெற்றிகரமாக தான் எனக்கு ஒவ்வொரு நா மாதமும் இருக்கும். ஒவ்வொரு மாதமும் முடிஞ்சால் தான் அது மக்கள் நிறையா பேர் வந்து ஐயா நாமத்தை சொல்லிட்டு வந்து அது நல்லபடியாக முடியணும்னு மொதல் நாள்லேருந்தே வேண்ட ஆரம்பிச்சிடுவாங்க.
வேண்டாம்.
ஐயா நாளைக்கு நல்லா.